காதலிக்கிறதுக்கு ஒரு ஆளு, கல்யாணம் பண்ண ஒரு ஆளு. உருகி உருகி காதலிக்கிற என்ன செய்யுமா? எங்களை உங்களை உருகி உருகி இன்னொரு இடம் ரிஜெக்ஷன். கல்யாணம் பண்றது யாரு? இருக்கிறதே முட்டா பையல. நான் ஸ்டாலின் ஐயா சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. கல்யாணம் பண்ணாலும் சொல்றேன், முட்டா பையல. மக்களை பத்தி அந்த பொண்ணை பத்தி அக்கறை இல்லாதவன், எப்ப சாவும்னு தெரியாதவனை காதலி கல்யாணம் பண்றது. ஆனால் ஒருத்தன் உறுதியா இருப்பான், ஆற்றல் வாய்ந்தவனா இருப்பான், திறமையா இருப்பான், மக்களை உருகி உருகி நேசிப்பான். அவனை புறக்கணிப்பது, அவன் புறக்கணித்தாலும் அந்த பெண் புறக்கணித்தாலும் அவன் நிற்பது போல நீங்க புறக்கணித்தாலும் எங்க அண்ணன் உங்க கூட நிற்கிறார். இந்த மக்கள் இருக்கிற கோரிக்கை ரொம்ப இல்ல. ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுங்க. ஏதோ கலைஞர் கையா ஐயா விட்டு கருணாநிதி சொத்தை விட்டு எழுதி கேட்கல, கோபாலபுரம் வீட்டை கேட்கல, இல்ல அங்க திருக்கோயிலுக்கு சொத்தை கேட்கல, எங்க நிலத்தை எடுத்துக்கிறீங்களா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுங்க, எங்களுக்கு இந்த வேலை போட்டு கொடுங்க. ரெண்டே இதுதான், வேற ஒண்ணு சிம்பிள் இதுதான். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். இது எவன் அப்ப வீட்டு பணம் இல்ல, எங்களுடைய பணத்தை கேட்கிறோம். என் நிலத்தை எடுத்துக்கிறதுல அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அரசாங்கத்துடைய மதிப்பின் அடிப்படையில் கொடு, எங்கள் பிள்ளைகளுக்கு, படித்த பிள்ளைகளுக்கு வேலை கொடு. இந்த என்எல்சி என்பது யாரால் உருவாக்கப்பட்டது? எனக்கு முன்பாக பேசிய சிவகுமார் சொன்னார், காமராஜர் உருவாக்கப்பட்டது இல்லை. காமராஜர் உருவாக்கினார். ஆனால் சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக கிணறு தோண்ட போகிறார் இந்த மண்ணை சார்ந்த எங்களுடைய தாத்தன் ஜம்புலிங்க முதலியார் கிணறு தோண்ட போகிறாரு. கிணறு தோண்ட போகிறது கருப்பாக தண்ணி வருகிறது. என்னடா கருப்பா தண்ணி வருதுன்னு சொல்லி பார்த்தா அங்க ஏதோ கருப்பா இருக்கு. அவர் அதை எடுத்து கொண்டு போய் வெள்ளைக்காரருடைய அரசுக்குரிய புவியியல் ஆராய்ச்சியாளர் கொடுக்குறாரு. அவன் அதை பார்த்துட்டு நிலக்கரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப நிலக்கரி வெட்டுவோம்னு சொல்லும் போது அவன் அதை மறுத்துறான், அதுக்கு நிறைய செலவு பண்ணணும்னு சொல்லி. அப்புறம் சுதந்திரம் அடைகிறது. ராஜாஜி வருகிறார், ராஜாஜி ஓடி போய் கொடுக்குறாரு, ஐயா இங்க நிலக்கரி இருக்கு, இதன் மூலமாக மக்களுக்கு ஏதாவது பயன்படுமாறு பாருங்க கேட்கும்போது ராஜாஜியும் அதை புறக்கணிக்கிறார். அதன் பிறகு இந்த மண்ணை நேசித்த இந்த மண்ணிலே வாழ்ந்த மகத்தான தலைவன் எங்கள் ஐயா காமராஜர் வருகிறார். காமராஜர் ஓடி கொண்டு கொடுத்த பொழுது காமராஜர் ஜம்புலிங்கனாரை நேரு அழைச்சு போறாரு. நேரு பார்த்துட்டு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்யணும், நிறைய செலவாகும், அவ்வளவு பணம் மத்திய அரசு இல்ல. எப்படி இப்ப மோடி அரசு கையை விரிக்கிறதோ அப்படி நேருவும் கையை விரிச்சிட்டாரு. அதன் பிறகு திருப்பி காமராஜர்கிட்ட ஐயா ஜம்புலிங்கனார் சொல்றாரு, மத்திய அரசு புறக்கணிச்சாலும் பரவாயில்ல, என்னுடைய சொந்த நிலம், என் பூர்வீக நிலம், என் தாத்தனும் பாட்டனும் வைத்திருந்த நிலத்தை நான் அப்படியே தருகிறேன், அறுநூத்தி இருபது ஏக்கரை எடுத்துக்கொள்ளுங்கள், ஏதாவது செய்யுங்களேன் என்று காமராஜர் ஐயா ஜம்புலிங்கனார் கேட்கிறார். காமராஜர் இந்த மண்ணை நேச மாநில அரசு கொண்டு வந்த நிறுவனம் இந்த நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், எந்த மத்திய அரசு கொண்டு வரல. இன்றைக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம், அறுபதாயிரம் பேர் வேலை பார்க்கிறான். ஆனால் எங்கள் தாத்தன் ஜம்புலிங்கனார் கொண்டு வந்தது இந்த மண்ணிலே வாழ்கிற பறையரும், இந்த மண்ணிலே வாழ்கிற வன்னியரும், இந்த மண்ணிலே வாழ்கிற தேவேந்திரும், இந்த மண்ணிலே வாழ்கிற செட்டியாரும் ஆசாரியும் பிழைக்கணும். இந்த மண்ணில கஷ்டப்பட்டு கிடக்கிற என்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது புழைச்சு படிச்சு இடிச்சு வேலைக்கு போட்டோம், இந்த நிலக்கரி மூலமாக ஏதாவது கிடைக்கட்டும் என்று எங்கள் பாட்டன் ஜம்புலிங்கனார் கொடுத்த நிலத்திலே எங்களுக்கு உரிமை இல்லை, எங்களுக்கு வேலைகள் என்றால் இது எவ்வளவு பெரிய கேடு, எவ்வளவு பெரிய உரிமை பறிப்பு.
இன்றைக்கு அந்த அறுநூத்தி இருபது ஏக்கருக்கு பாருங்க, ஜம்புலிங்கனார் கொடுத்துடைய மதிப்பு மட்டும், இன்றைய மதிப்பு மட்டும் பத்தாயிரம் கோடிங்கிறான். இன்றைய மதிப்பு பத்தாயிரம் கோடி. ஆனால் ஜம்புலிங்கனாருடைய பேரனுக்கு அங்க வேலை இல்லை என்றால் இந்த நிறுவனம் இருந்தால் என்ன இல்லை என்றால், என் நிறுவனத்துல, எங்க தாத்தன் கொடுத்த நிறுவனத்துல, எங்க நிலத்துல நீ கட்டிக்கிட்டு எங்களுக்கே விலையில தொண்ணூறு எழுபது விழுக்காடு வடநாட்டுக்காரன் உள்ள புகுந்துட்டான். எழுபது விழுக்காடு நம்ப முடியுதா நம்மளால? ஐம்பதாயிரம் பேர்ல எழுபது பர்சன்டேஜ் அவன் தான் உள்ள உட்காந்துக்கிறான், நமக்கு வேலை இல்லை. அதுவும் போக இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலத்தை பறிக்கிறான். ஏற்கனவே இருக்கிற நிலத்திலையும் நிலத்தை எடுக்க முடியும் நூறு ஆண்டுகளுக்கு. அப்ப இது எதுக்காக பறிக்கிற? தனியார்ட்ட கொண்டு போய் ஒப்படைக்க. ஆனா திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில நம்முடைய தானை தலைவர், தன்மான தலைவர், இருபத்தி எட்டு மாசம் தவமிருந்து பெற்றெடுத்த எங்களுடைய தன்மான தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே சொல்கிறார். தேர்தல் அறிக்கையிலே என்ன சொல்றாரு? இருபத்தி ஆறாவது பக்கத்துல நாற்பத்தி மூணாவது தேர்தல் அறிக்கை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆகவே அந்த வகையிலே திராவிட மாடல் ஆட்சி அமைகிற பொழுது, தலைவர் கருணாநிதியுடைய ஆட்சி அமைகிற பொழுது, அந்த வகையிலே விவசாய உற்பத்தி பாதிக்கப்படும் வகையில் விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல், ஆக அந்த வகையில விளை நிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றுவதை தடுத்திட நடவடிக்கைகளை மேற்கொண்டு விளை நிலங்களை பிடிக்க தள்ளி. நானா நல்ல பேசுனா ஐம்பது ஆக போட்டு போற அவர் வேற விஷயம். அப்ப ஆட்சிக்கு வந்தால் விளை நிலங்களை வேறு பயன்பாட்டுக்கு எடுப்பதை தடுப்போம் என்று சொன்னீங்க. ஏன் செய்யல? ஏன் செய்யல? நீங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையை, உங்களுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோ தான் நாங்க கேட்கிறோம். உங்களுடைய தேர்தல் அறிக்கை என்பது திமுகவுடைய கதாநாயகன். உங்க கதாநாயகன் லட்சணம் எப்படி இருக்கு? உங்க கதாநாயகன், உங்க கதாநாயகன் கால் கதாநாயகனே பாலியல் வன்கொடுமை பண்ற மாதிரி இருக்கு. கதாநாயகன் கதாநாயகன் தேர்தல் அறிக்கை கதாநாயகன் சொன்னீங்களே, விவசாய நிலத்தை வேறு பயன்பாட்டுக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பரந்த விமானத்துல ஐயாயிரம் ஏக்கரை பிடுங்குவது, அங்கே கேன்டீன் நிறுவனத்தை தூக்கி தனியாருக்கு கொடுப்பது, இங்க நெய்வேலி நிலக்கரி என்ற பெயரை தனியாருக்கு கொடுப்பதற்காக இருபத்தி ஐயாயிரம் ஏக்கரை கொடுத்து பறிக்க இருக்கிறது திமுக அரசு. அப்ப எந்த அக்கறையும் இல்ல, எந்த நோக்கமும் இல்ல, எந்த சிந்தனையும் இல்ல, பணம், கமிஷன். ஐயா ஸ்டாலின் சொன்னாரு அதிமுக ஆட்சியை பத்தி, அது கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன். அது அதிமுக ஆட்சியில இவர் தான் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இவங்க தான் சி மூணு சி. அப்போ இந்த மண்ணுக்கு ஆதரவாக நிற்பவனை, இந்த மண்ணின் மக்களுக்காக நிற்பவனை நேரடியாக மோத முடியல. ஒரு சின்ன சின்ன சாதி அமைப்புகளை தூண்டி விட்டு பார்க்கிறது. நேரடியாக அண்ணன் சீமானை எம் கே வால மோத முடியல, எம் கே ஸ்டாலின் என்கிற எம் கே வால மோத முடியல, பி கே கூட்டு வருது, P K M K P K கூட்டு வருது. ரஜினிகாந்த் ஒரு படத்தை சொல்லுவார்ல, ஆண்டவர் சொல்றார் அருணாச்சலம் செய்யறார், அது ரஜினிகாந்த். ஆரியன் சொல்றான் திராவிடன் செய்யறான், அதான் இவன். ஆண்டவன் சொன்னா அருணாச்சலம் செஞ்சா ரஜினிகாந்த், ஆரிய பிரசாந்தியை சொல்லி திராவிட ஸ்டாலின் செஞ்சா இவங்க அரசு. எங்க அண்ணனை வீழ்த்தணும் கூட நேரடியா மோத முடியல. ஐயா கருணாநிதி கூட நேரடியா கைது பண்ணாரு. அவருடைய ஆண்மையை, அந்த தெம்பை, திராணியை நாங்க பாராட்டுறோம். எங்க கூட நேரடியா மோத முடியாம பீகார்ல இருந்து குடுமி வச்ச பாப்பான கூட்டு வரிய வெக்கமா இல்லையா, சோறுதான திங்கிறீங்கன்னு சொல்லி ட்விட்டர்ல இடும்பாவனம் காந்தி பதிவு போட்டிருக்கான். நான் போடல, அவன் துட்டெல்லாம் போடுங்க, என்னைய ஓட்டு போயிடாதேப்பா. இப்படி தேர்தல் வாக்குறுதிக்கு மீறாக, தேர்தல் வாக்குறுதிக்கு மாறாக மக்களுடைய விவசாயங்களை எடுக்கிறீங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, சூடு இல்லையா, சொன்ன இல்லையா என்று அண்ணன் ஹிமாயி நேற்று யார்கிட்டயே பேசியிருக்காரு. அவர் கேட்டு நான் கேட்கல, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கலையே உங்க அப்பா வீட்டு சொத்தா என்று எனக்கு பேட்டி கொடுத்த போது என்ன ஜெகதீஷ் வாணி கேட்கிறாரு. பதில் இருக்கா? பதில் இருக்கா உங்ககிட்ட? அப்போ என் அன்பிற்குரிய மக்களே, என் துருவன் சொன்னது போலதான் வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்ல. நீங்க நினைச்சீங்க ஏதோ கட்சி தலைவர் வந்திருக்காரு, அமைப்பின் தலைவர் வந்திருக்காரு, இயக்கத்துடைய தலைவர் வந்திருக்காரு நினைச்சாதீங்க. உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளை எதிர்த்து சண்டையிட்ட பிரபாகரனுடைய மகன் seeman வந்திருக்கிறான். இந்நேரத்துல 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 எவனுக்கு டவுசர்ல மூத்திரம் மூலமா போயிருக்கும். ஐயோ புலப்புல மண்டலி போட்டானே, கமிஷன் கிடைக்குமே போயிருச்சே, எப்படி இந்த வீட்டு தலைவர் புரோக்கர் கவர் வாங்கி ஐயோ போச்சே போச்சே ஐயோ போயிடுச்சு. நீ இனிமே கை வைக்கணும் கால் வைக்கணும்னா எங்களை எங்களை தாண்டி தான் வைக்க முடியும் ராஜா, எங்களை தாண்டி தான் வைக்க முடியும். எங்க ஐயா வைரமுத்து ஒரு கவிதை எழுதினார் இந்த விவசாய நிலத்துக்காக. ஏழை துரைசாமி எங்கடா உங்கப்ப கல்லுகளை போயிருப்பான், கையோட குட்டியாடா, வீட்டை இடிக்கிறாக, வெறப்பா நிக்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக, ஓடி போய் கூட்டியாடா, சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, சிலந்தி வலையெடுக்க ஜீப்புலேறி வந்தீங்களா, சித்திரம்ப நசுக்கத்தான் சீட்டேறி வந்தீங்களா, வெள்ளாட்டம் காம்பு மேல விஷமுடிய கணாக்கண்ட ஓடையில் ரத்தமெல்லாம் உருண்டோட கணாக்கண்ட, காத்து கருப்பாச்சு கண்டகனா பளிச்சிடுச்சு, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துருச்சு, முள்ளெடுக்க போன மூத்தவன காங்கலையே, ஏழாவது படிக்க போன இளையவனும் தாங்கலையே, கொல்லையில நான் இல்ல முள்ளெடுக்க போன மூத்தவன காங்கலையே, ஏழாவது படிக்க போன இளையவனும் தாங்கலையே, ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில வாக்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்கம் நிக்கிறாங்க. எட்டி மிதிச்சாலே இத்து போகும் சுவருக்கு கடப்பார் எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே, எட்டி மிதிச்சாலே இத்து போகும் சுவருக்கு கடப்பார் எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே, நாவட்ட பாட நாய் விடுமா பேய் விடுமா, கடைஞ்ச தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறி விடுமா, முஞ்சுவர் கற்றுத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தளை குடத்து வித்து பிஞ்சுவர் கற்று வச்சேன், கதவு மரமாங்க காசு இல்ல ராசாவே, கதவு மரமாங்க காசு இல்ல ராசாவே, கோணி சாக்கு தச்சி கோட்டைக்கு மாட்டி வச்சேன். ஐயா துறமாரே அஞ்சு விரல் மோதிரமே பாதகத்தை சொத்து பத்து பாருமையா கண்டிருந்து, வீட்டை விட வயசான விளக்குமாறு ஒண்ணு இருக்கு, பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு, என் புருஷ திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு, போங்கய்யா போயிருங்க புண்ணியமா போகட்டும், எங்க வீட்டு நாய்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும், அழுதாலும் ஏற சொல் அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருவாமனை கேட்காது, இருங்கய்யா இருங்க, குதிரையை பிரிச்சிருங்க, கொடியெல்லாம் அறுத்தறிங்க, கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிறீங்க. கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சு கேட்கறையா, சிகரெட்டு பிடிப்பவரே செவிமடுத்து கேளுமையா. கொல்லையில எம்மக கொல்லையில எம்மக மல்லிகைப்பூ நட்டு இருக்கா, நீர் குடிச்சு வளர்ந்த கொடி வேர் குடிச்சு நின்னு இருக்கு, பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கு முன்னால கத்தி வீசாதீங்க, கடப்பாறை எரியாதீங்க, ஆசையா வளர்த்த கொடி அசங்காம நிக்கட்டும், அவ வச்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும், ஆசையா வச்ச கொடி அசங்காம நிக்கட்டும், அவ வச்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும் என்று எங்க ஐயா வைரமுத்து எழுதினார். இந்த விவசாய நிலத்தை பறிக்க நினைக்கிற என்னுடைய திமுகவை விவசாய நிலத்தை பறிக்க நினைக்கிற அதிகார வர்க்கமே, எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு பூக்காத மல்லி யாருக்காவது பூக்கட்டும். எங்கள் நிலங்களை எங்களுக்கு தாருங்கள், எங்கள் உரிமைகளை எங்களுக்கு தாருங்கள். தரவில்லை என்றால் தட்டி பறிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.